மலையா மலையழகா மரங்க உண்டு பண்ணி.
என்னடா சாமி இத்தனை தடவை உழுது கும்பிட சொல்லுது அப்படின்னு இருந்தா இல்லையா? ஆ, இது எதனால் அப்படின்னா, உன் பிள்ளைய திருத்தி வளர்க்குற காலத்தில் திருத்தி வளர்க்கல. ஒரே புள்ளனை புள்ள கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, அவன் சொல்கிறதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தாச்சு. அப்படிதானே? போய் சொல்கிறேனா இல்லையா? கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, அவன் சொன்னதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தாச்சு. இப்போ அதுவே ஆப்போசிட்டாக நமக்கு இருக்குது இல்லையா? எதுவுமே உன் புள்ள உன்னை நம்புறதில்ல. நம்புறானா? நம்புறானாயா?
இல்லை சாமி.
ஆ, நம்புறதில்ல. அது எதனால் சொல்லு?
தெரியலையே, அவன் தான்
நீ எல்லாமே செஞ்சனால தான் நம்பலை. கேட்கறதெல்லாம் செஞ்சல, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தானே, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க தானே, ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சீங்க தானே, அதனால தான் உன்னை நம்பலை. அவன் ஆசைப்பட்டதெல்லாம் பாதி வாங்கி கொடுத்துட்டு பாதி நிறைவேற்றாம விட்டுருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் பேச்சை நம்புவான் இல்லையா?
ஒரு ஆள் போகிறாங்க.
அப்படின்னா உன்னோட பையன் மாந்திரிகம் சம்மந்தப்பட்டதெல்லாம் மாட்டி சில விஷயங்கள் கேட்கல, உங்கள் பேச்சை கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறார். நான் மறைமுகமாக சொல்கிறேன், புரியுதா? புரியுதா? பையனுக்கு பழக்க வழக்கங்கள் தப்பாக இருக்கிறது, புரியுதா? தப்பாக இருக்கிறது. அதனால் உங்கள் பேச்சை கேட்க மாட்டான், நீ கொடுக்குற இதை கூட சாப்பிட மாட்டான், எதுவுமே இது பண்ண மாட்டான், அவனோட இஷ்டத்துக்கு தான் பண்ணுவான், புரியுதா? நீ அமைச்சு வச்ச வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் இருக்கும், அவனே ஏற்கனவே அமைச்சிருந்த வாழ்க்கையும் கேள்விக்குறியாக தான் இருக்கும். எப்படி இருக்குது? எப்படி பாருங்க. ஆமாம். இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீ தான் சாமி திருத்தணும். அவனை. எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டேன், என்னால் முடியல.
எல்லாம் போயிட்டு வந்தாச்சு, கடைசியாக வந்துருக்குறீங்க மலையாள கருப்புட்ட இல்லையா? சரி, கருப்பசாமி தப்பான எண்ணங்கள் இருக்கிற உன் பையனுக்கு அதை கட் பண்ணி விட்டு நீங்கள் தேடி வச்ச வாழ்க்கையை கரெக்ட் பண்ணி விட்டு சரி பண்ணி விட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல? போதுமில்ல? தன் தாய் தகப்பனை மதிக்கிற மாதிரி பண்ணி கொடுத்தா போதுமில்ல?
போதும் சாமி.
போயிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது பண்ணால் போதுமில்ல? வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும் வேண்டாம் சாமி, என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும் சாமி.